நேற்று வீடியோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஷூட்டை வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் இங்கிலீஷ் பல பேர்த்துக்கு அது இங்கிலீஷ் இருந்ததுனால தமிழாக்கம் பண்ணி வீடியோ மேக் பண்ணி தாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக அந்த வீடியோ. இதில் வந்து நீ அப்படின்னு போட்டிருந்தா நீதிபதி, ஆன்னு போட்டிருந்தா அந்த வழக்குரைஞர் அந்த அம்மா நேற்று பேசியிருந்தாங்களே, மதிப்பிற்குரிய அம்மா மேம், அவங்க தான். ஓகேங்களா? இப்போ அந்த அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரீட் பண்ணி சொல்லி முடிக்கிறாங்க. இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ணி சொல்லி முடிக்கிறாங்க ஜட்ஜஸ் கிட்ட. அதுக்கு நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி எல்லாத்தையும் கேட்டுவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் குறை என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லாயர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா எங்கள் குறை வந்து ஐயா நாங்கள் நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வருகிறோம், இதுதாங்க குறை ஐயா. அதுக்கு நீதிபதி சொல்கிறாங்க, அது அவசியம் இல்லை, எந்த பதவிக்கு அவங்க அறிவிப்பை வெளியிட்டாங்க, வாகனம் ஓட்டுறதுக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லாயர் சொல்கிறாங்க, ஐயா எனக்கு ஒரு உரிமம் உள்ளது. ஒரு உரிமையான பெட்டிஷனர் மனுதாரர் யாரோ அவருக்கு, அவருக்கு ஒரு லைசன்ஸ் தான் இருக்குது, அவர் ஒரு கண்டக்டர், கண்டக்டருக்கான லைசன்ஸ் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குங்க ஐயா. அப்படி இருக்கும்போது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும் போது அப்ளிகேஷனை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டுறாங்க ஐயா. அப்போ கேட்குறாங்க, இது வந்து டிரைவர் பதவிக்கான போஸ்டிங் வெளியிட்டு இருக்காங்களா அப்படியா கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து அந்த நடத்துனருக்கான லைசன்ஸ் மட்டும்தான் இருக்கா? ஆமாங்க ஐயா. ஓட்டுநர் வேலைக்கு எப்படிங்கம்மா கண்டக்டர் எப்படிம்மா அப்ளை பண்ண முடியும்? அது டிரைவர் வேலை, இது கண்டக்டராக இருக்கார், அதை அவர் போய் எப்படி ஓட்டுநர் வேலையை பார்க்க முடியும், அவர் போய் ஓட்டுநர் வேலைக்கு எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, driver cum conductor my lord, அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் சிஓஎம் தான் வரும், அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. இதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க நீதிபதியுமே. டிரைவர் கம் கண்டக்டர் சிஓஎம்இ சொல்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா டிரைவர் வேலைக்கு கண்டக்டர் போய் உட்காரணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எழுத்து ஈன்ற எழுத்துனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல நீதிபதி, அதில் தப்பாக புரிஞ்சிருப்பாங்க போல். அது தனிப்பட்ட கருத்தை அந்த தான் சொல்கிறேன், ஓகே, வேறு எதுவும் இல்லை. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, பெரும்பாலான நபர்கள்ட்ட வந்து ரெண்டு உரிமங்கள் இல்லை ஐயா அப்படின்றாங்க. அதுக்கு நீதிபதி சொல்கிறாங்க, நடத்துனர் உரிமம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி போய் பேருந்தை ஓட்ட முடியும், அதை எப்படி அனுமதிப்பாங்க? உங்கள்கிட்ட கண்டக்டர் லைசன்ஸ் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி போய் பஸ்ஸை போய் ஓட்ட உங்களுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மேம் சொல்கிறாங்க, இல்லைங்க ஐயா, நான் தனித்தனியாக வேலை கேட்கிறேன், தனி வேலை கேட்குறேன். நாங்கள் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலாக தற்காலிக அடிப்படையில் வேலை செய்து வருகிறோம் அப்படின்ற பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கு நீதிபதி கேட்குறாங்க, நீங்கள் எந்த பதவியில் நீங்கள் எந்த பதவியில் ஓட்டுநரில் இருந்தீங்களா இல்லை நடத்துனராக இருந்தீங்களா? அப்பையும் அவர் புரியாமல் கேட்குறார். ஃபஸ்ட் நடத்துனர் புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ ஓட்டுநரா அல்லது நடத்துனராக கேட்குறாங்க. அதான் அந்த கம் சிஓ சியூஎம் அந்த இதை தான் அவங்க சிஓஎம்இ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க போல் நீதிபதி அவர்கள். சரி, இப்போது என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு மட்டும்தான் நடத்துனர் உரிமை இருக்குது, நீங்கள் நடத்துனர் இப்போ எப்படின்னா நடத்துனர் உரிமை வந்து இருக்குது, அப்புறம் நீங்கள் நடத்துனர் பதவிக்கு மட்டும்தானே தகுதியானவங்க எலிஜிபிள், நீங்கள் எப்படி நீங்கள் டிரைவர் பதவிக்கு நீங்கள் போட்டி போட முடியும், அதை எப்படி நீங்கள் கேட்க முடியும் அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா நான் ஓட்டுநர் பதவியை கேட்க முடியாது, ஆனால் இது என்ன நோட்டிஃபிகேஷன்னா டிரைவர் கம் கண்டக்டருக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன். அது தமிழை டிரான்ஸ்லேட் பண்ண கூட நமக்கு தான் அப்படி வருது பாருங்கள். நடத்துனரிடமிருந்து ஓட்டுநர் பதவிக்கு அழைக்கப்பட்ட அறிவிப்பு, அப்படி தான் நமக்கே வருது. அந்த சிஓஎம்இ சியூஎம் அதில் தான் எங்கேயோ இடிச்சிருக்கு, வேறு எதுவும் இல்லை. ஸோ நீதிபதி கேட்குறாங்க, இது தெரியலை அதனால், ஆனால் நீங்கள் இதை இந்த கவர்மெண்ட் அமெண்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் சவால் விடுறீங்க, சேலஞ்ச் பண்ணுறீங்க, அப்படி அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து ஆமாங்க ஐயான்றாங்க. அப்போ நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ரெண்டு நாள் கழித்து இந்த விஷயம் நமக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு நாள் கழித்து இந்த விஷயம் எனக்கு புரிஞ்சுக்கிறோம், அப்புறம் ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து அடுத்த வாய்தா வைக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கு உடனே ஆமாங்கய்யா அப்படின்றாங்க. அப்போ நீதிபதி சொல்கிறாங்க, நீங்கள் திருத்த மனுவை தாக்கல் செய்து, திருத்த மனுனா இப்போ கொடுத்த பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்களே, அந்த பெட்டிஷனை வந்து கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா அவருக்கு புரியலையில, அதனால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் கொடுத்த பெட்டிஷனை நீங்கள் பெட்டிஷனை கரெக்ஷன் பண்ணி அதை திரும்ப எனக்கு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் சேலஞ்ச் பண்ணுங்கள், ரெண்டு நாள் கழித்து நீங்கள் அப்புறம் சேலஞ்ச் பண்ணுங்கள், நாம் இதை முறியடிப்போம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை கவனிங்க. நீங்கள் திருத்த மனுவை தாக்கல் செய்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள், நாம் இதை முறியடிப்போம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான வேர்டை சொல்லியிருக்காரு. அப்பயுமே நீதிபதி அவர்கள் ஒரு விஷயத்தை திரும்பியும் சொல்கிறாரு, டிரைவரு அப்படின்றவர் டிரைவரு, கண்டக்டரு அப்படின்றவர் கண்டக்டரு, இது என்ன புதுசாக இருக்குது? அதுக்கு அந்த மேம் சொல்கிறாங்க, அந்த பெட்டிஷனை நான் கரெக்ஷன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி கேட்குறாங்க, அப்படி நீங்கள் அந்த திருத்த மனுவை தாக்கல் செஞ்சாலுமே, அதாவது நீங்கள் பெட்டிஷனை கரெக்ஷன் பண்ணிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அந்த கரெக்ஷன் பண்ணப்பட்ட பெட்டிஷனை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணாலுமே இந்த கேஸில் உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும், என்ன பலன் கிடைக்கும்? உங்களுக்கு இந்த கண்டக்டர், அந்த கண்டக்டராக இருக்கிறவருக்கு டிரைவர் பதவிக்கான ஒரு வேலை கிடைக்குமா அப்படி இல்லை டிரைவர் பதவிக்கான நோட்டிஃபிகேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்க வர்றாங்க. நீதிபதி அப்படி தான் கேட்குறாங்க. அதுக்கு இந்த மேம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கான அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்னா, அவங்க இதுக்கு முன்னால் எப்படி இருந்ததோ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு படி தனித்தனியாக ஆள் எடுத்தாங்க, ஓட்டுநர் தனியாக நடத்துனர் தனியாக, அவங்கவுங்க வேலையை தனித்தனியாக எடுத்தாங்க. அது மாதிரி இப்போ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் கேட்கணும். நான் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லியிருக்கணும். பட் இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டாங்க, அதுதான் பிரச்சனையே. ஸோ நீதிபதி சொல்கிறாங்க, நடத்துனர் அப்படின்றது ஒரு டேஷு, அவர் புரியாதனால சொல்கிறார், அவர் டேஷுன்னு சொல்கிறார் நீதிபதியுமே. நடத்துனர் அப்படின்றது ஒரு dash, we will suspend that amendment அப்படின்ற ஒரு பாசிட்டிவான நியூஸ் சொல்கிறாரு பாருங்க. We will suspend that amendment, அதாவது அந்த அமெண்ட்மெண்ட்னா கவர்மெண்ட் போட்ட அமெண்ட்மெண்ட்டே வந்து நம்ம சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருவோம். பட் சஸ்பெண்ட் பண்ணாலுமே what you will get, அதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்க வர்றாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு தனியாகவும், இப்போ தான் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றாங்க, நம்ம சொன்ன பாயிண்ட்டுக்கு, ஓட்டுநரை தனியாகவும் நடத்துனரை தனியாகவும் தனித்தனியாக ஆள் எடுப்பாங்க ஐயா அப்படின்றாங்க. அப்போ நீதிபதி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அப்போ இப்போ இருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட்டு, அதாவது சட்டம் ஜிஓ போட்டாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நேர்மறையாக இல்லை, அதாவது ஒரு பாசிட்டிவாக இல்லை அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது நீங்கள் இப்போ கொடுத்துருக்க அந்த ஜிஓ வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் இல்லை, இப்போ வந்திருக்க அந்த டிஎன்எஸ்டிசி இன்ஸ்ட்ரக்ஷனுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுறேன் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா திரும்ப அந்த பழைய அவங்களுக்கு வந்து பாயிண்ட் பிடிக்கும் போல், நாங்கள் நூற்றி எண்பது நாட்களுக்கும் மேலாக தொடர்பு அடிப்படையில் பணியாற்றியுள்ளோம் ஐயா அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாம்மா தொடர்பு அடிப்படையில் அவுட் சோர்சிங் அடிப்படையில் ஆளுக்கு எடுக்கிறாங்க, அவங்களுக்கு பொருத்தமான தொகை, அதுக்கு என்ன பொருத்தமாக தொகையெல்லாம் கொடுக்குறாங்க, அது ரைட்டு, அது வேறு, அது அந்த அந்த சாப்டருக்கு ஏன் வர்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் வரப்போகுது, உங்களுக்கான பலன் என்ன என்பதை நீங்கள் நிரூபிக்கிறீங்களா, நிரூபிங்க, உங்கள் உரிமை என்ன அப்படின்னு கேட்டு முடிக்கிறாங்க. அது ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அச்சா அச்சா அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டு போயிடுறாங்க. ஆமாம் ஆமாம் ஐயான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதான் நடந்து முடிஞ்சது. தமிழாக்கம் பண்ணி முடிச்சிருக்கேன் இந்த ஒரு காணொலி காட்சியில். என்ன நடந்ததோ அதை அப்படியே ஒன்றும் மாறாமல் பிசுறு இல்லாமல் அந்த வீடியோவில் பார்த்ததை அப்படியே தமிழாக்கம் பண்ணி முடிச்சிருக்கேன்.